பண்டு விண்ணோர் குளம்பாழப் புரந்து பழனியில் ஓர் தண்டுடன் நின்று விளையாடும் மாண்புடை சற்குரவர் கண்டு தொழுது துதிபாடி நெஞ்சில் கருதும் உண்மை தொண்டு செய்வார்க்கு அவன் வேலும் மயிலும் துணை செய்யுமே என்கிற பழனி வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகளுடைய வரிகளை போற்றி வணங்கி துதித்து மக்கள் தொலைக்காட்சியின் புத்தம் புது காலை என்கிற நிகழ்ச்சியில் kandhanum kavasamum என்கிற பகுதியில் உங்களையெல்லாம் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அத்தனை பேருக்கும் இலக்கிய பித்தனின் அன்பார்ந்த வணக்கங்கள். மங்கையர் மையல் தூரகத்தே என்று ஒரு பாடலை நமக்கு அருணகிரிநாதர் தந்திருக்கிறார் இந்த கந்தர் அனுபூதியிலே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வளைபட்டு ஊசல்படும் பரிசு என்று ஒழிவேன் தட்டு ஊடு அறவேல் சயிலத்து எரியும் நிட்டூர நிராகுல நிர்பயனே என்று குறிப்பிடுகிறார் ஒரு பாடலை. கிரவஞ்ச மலையை அழிப்பதற்காக முருகப்பெருமான் வேலெடுத்து விடுகிறார். அந்த மலை முருகப்பெருமான் விட்ட வேலை தாங்க முடியாமல் இரண்டாக பிளக்கிறது. கவஞ்ச மலையையே இரண்டாக பிளக்கிறார் முருகப்பெருமான். அந்த வேல் யாருடைய வேல் என்றால் சக்தியினுடைய வேல். சிக்கலிலே வேல் வாங்கி இருக்கிற முருகப்பெருமான் சக்தியினுடைய வம்ச அடிப்படையாக இருக்கிற சக்தியினுடைய வடிவமாக இருப்பது அந்த முருகனுடைய வேல். அந்த வேல் கவஞ்ச மலையையே இரண்டாக பிளந்தது. அப்பேற்பட்ட பெருமைக்கு உரியது முருகப்பெருமானுடைய கந்தவேல். முருகப்பெருமானுடைய கந்தவேலுக்கு இருக்கிற சிறப்பு, அது போனால் போன இலக்கை அடைந்து விட்டு மீண்டும் முருகனுடைய திருக்கரங்களுக்கே வந்து சேரும். அப்பேற்பட்ட சிறப்பு அந்த வேலுக்கு உரியது. வேல் வாங்கிய காட்சி என்ற ஒரு காட்சியை சூரசம்ஹாரத்தின் போது அதற்கு முதல் நாளே நம்முடைய பெரியவர்கள் நடத்தி காட்டுவார்கள். சில ஊர்களில் முதல் நாள் நடக்கும், சில ஊர்களில் அன்றைக்கே நடக்கும். சூரசம்ஹாரம் நடக்கிற பொழுது பார்த்திங்கன்னா சக்தியிடமிருந்து வேல் வாங்குகிற காட்சி நடக்கும். சிக்கலில் ரொம்ப பிரமாதமாக நடக்கும். அப்பேற்பட்ட ஒரு காட்சியில் என்ன என்றால் அந்த வேல் போய் அந்த மலையை அழித்து விட்டு மீண்டும் திரும்ப வரும். எப்பேற்பட்ட உயர்ந்த மலை, மலை வலிமையானது, உறுதியானது. அப்பேற்பட்ட மலையவே முருகப்பெருமானுடைய கைவேல் வெற்றி விடுகிறது என்றால் அது எப்பேற்பட்ட சிறப்புக்குரிய வேல். அப்படிப்பட்ட வேலாக இருக்கிற முருகப்பெருமானுடைய வேலை பார்த்து வணங்கி பெண்களின் மீதாக இருக்கிற மையலை தீர்க்க வேண்டும், பெண்களின் மீதாக இருக்கிற ஆசையை விட்டொழிக்க வேண்டும் என்று முருகப்பெருமானிடத்திலே நம்முடைய அருணகிரிநாதர் விளம்புகிறார். வெந்து விழும் உடற்பிறவி மெய்யென்ற வினைப்பெருக்கி கொந்து குழல் கோள் வளையார் குவிமுளை மேல் வெழ்வேனை பந்தமறுத்து இணையாண்டு பரிசரையன் துரிசமறுத்து அந்தம் எனக்கு அருளியவாறு பெறுவார் அச்சோவே என்று என்னுடைய மாணிக்க வாசக பெருமான் சொல்லுவார். வெந்து விழும் உடற்பிறவி மெய்யென்ற வினைபெருக்கி கொந்து குழல் கோள் வளையார் குவிமுளை மேல் விழுவேனை. பெண்கள் மீதாக இருக்கிற ஆர்வம், காதல் என்னவாக இருக்கிறதுனா நம்முடைய அறிவையே அழித்து விடுவதாக இருக்கிறதா.
இந்த வெந்து விழும் உடற்பிறவி, இந்த உடம்புங்கிறது மண்ணில் போட்டால் நெருப்பில் போட்டால் கொஞ்ச நேரத்தில் காணாம போயிடுமா. அப்பேற்பட்ட உடம்பு வெந்து விழும் உடற்பிறவி மெய்யென்று வினைபெருக்கி, இந்த உடம்பு உண்மையானதுன்னு நினச்சி நமக்கு அது நிறையா செயல்களாக செய்கிறோமா. அப்பேற்பட்ட செயல்களை செய்து யாரிடத்துல நம்முடைய ஆசையை காட்டுகிறோம்னா பெண்களிட தையலார் மையலிலே அப்படின்னு குறிப்பிடுகிறார் மாணிக்கவாசகர். அப்படிப்பட்ட பெண்கள் மீதான ஆசையை அதிகமாக வைத்து நம்முடைய அறிவை இழந்து போகிறோம். அதிலிருந்து என்னுடைய அறிவை காப்பாற்று முருகா என்று கேட்பதாக இந்த பாடலை அவர் எழுதியிருக்கிறார். மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டு, அந்த பெண்கள் மீதான அந்த ஆசையிலே அவர்கள் மீது மையலிலே இருக்கிற அந்த வலையிலே மாட்டிக்கொண்டு நான் விழப்போகிறேன். ஊசல் படும் பரிசு என்று ஒழிவேன், அதில் போய் மாட்டிக்கிட்டு நான் உழறப் போகிறேன்னு பயமா இருக்கு முருகா. தட்டு ஊடு அறவேல் சைலத்து எரியும் நிட்டூர நிராகுல நிர்பயனே என்று குறிப்பிடுகிறார். ஒரே வீச்சில் அந்த கிரௌஞ்ச மலையவே அழித்து துவம்சமாக்கிய முருகப்பெருமானே, இப்படி மங்கையர் மீது இருக்கிற காதல்ல அவர்கள் மீது இருக்கிற மையல்ல நான் போய் விழுந்துட்டா என்னை நீ காப்பாத்து முருகா, என்னை அந்த வலையில போய் விழாம என்னை காப்பாத்து முருகான்னு ஒரு ஞானத்தை வேண்டுகிற விளைவாக இந்த பாடலை நமக்கு தந்திருக்கிறார் நம்முடைய அருணகிரிநாதர் நம்முடைய கந்தர் அனுபூதியிலே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வளைபட்டு ஊசல்படும் பரிசு என்று அழிவேன் ஒழிவேன், தட்டு ஊடு அறவேல் சைலத்து எரியும் நிட்டூர நிராகுல நிர்பயனே என்று குறிப்பிட்டு நமக்கு ஞானத்தை வழங்க வேண்டும், தையலார் மையலிலே தாழ்ந்து விடாமல் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று கெஞ்சி முருகப்பெருமானை வேண்டுகிற பாடல் இந்த பாடல். அந்த பாடலோடு ஆரடன் தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தருவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேலேறிய மங்கை வாழ்க, ஆனைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று சொல்லி உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனம் மொழி மெய்களினாலே நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.